சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஏன் இத்தனை வேதனைகள் வருகிறது என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். உனக்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். உனக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா என்று பார்க்கலாம் தான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஏனென்றால் நீ பட்ட வேதனையும் கண்ணீரும் போதும் என்ற அளவிற்கு வந்துவிட்டது. உன்னை கண்ணீரோடும் வேதனையோடும் வந்தவர்களுக்கு சிரித்த முகத்தோடு உன்னை காட்டலாம் என்று நான் முடிவு எடுத்துள்ளேன். எப்போதும் உன்னிடம் கூறுவார்கள் அல்லவா, ஏன் எப்பொழுதும் சோகத்துடனே இருக்கிறாய், சோகத்தை மறந்து எப்பொழுதும் சிரிக்கலாம் என்று உன்னிடம் ஏளனமாக பேசும் அவர்களுக்கு முன் உன்னிடம் சிரித்து காட்டலாம் என்று வந்துள்ளேன். புரியவில்லையா சாயப்பா, தோஷங்கள் வருகிறதே என்று சொன்னீர்களே, இப்பொழுது சிரிக்க வைக்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே என்று குழப்பத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாயா? அப்பா சொல்வதை கேள், புரியும். கவலைகளை கண்ணீரை மறந்து இத்தனை நாள் நடந்ததை அனைத்தும் கனவாக நினைத்து நிஜமான வாழ்க்கையை நாளை முதல் நீ வாழப்போகிறாய். உனக்காக வரும் மிகப்பெரிய சந்தோஷத்துடன் நீ வாழப்போகிறாய். நாளை முதற்கொண்டு இது என் வாழ்க்கை தானா, இந்த வாழ்க்கை வாழ்வது நான் தானா என்று உன்னை நீயே கிள்ளி பார்க்கும் அளவு உன் வாழ்க்கை உயரத்தில் இருக்கப் போகிறது. அனைவரும் உன்னை அண்ணாந்து பார்க்கும் அளவு நீ வாழப்போகிறாய். ஏளனமாக பேசியவர்கள் முன்பு அவர்கள் முகத்தில் நான் கரியை பூசப் போகிறேன். உன் கரங்களை எந்த இடத்திலும் நான் விடமாட்டேன். ஏனென்றால் செய்வது அறியாது வழியின்றி என் குழந்தை பாதை மாறிப்போய் விடுவார் என்று உன் கரங்களை நான் பிடித்து கொண்டு தான் இருப்பேன். இனியும் உன்னை வேறு பாதையில் அனுப்பி கண்களாக வைக்க வேண்டும். எனக்கு தைரியம் இல்லை. அதனால் தான் உன் வாழ்க்கையை மாற்றியே தீர வேண்டும் என்று இந்த முடிவை எடுத்து வைத்து விட்டேன். மிகப்பெரிய சந்தோஷம் நாளை உனக்காக காத்திருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் வறுமையும் வேதனையும் கண்ணீரும் எதுவும் இருக்காது. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை உன்னை விட்டு வெகு தூரத்தில் தூக்கி எறியப் போகிறேன். அவர்களை நம்பக்கூடிய நபர்களை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை அடித்து துரத்தப் போகிறேன். இன்று நாளை முதற்கொண்டு உன் வாழ்க்கை முழுமையாக மாறிவிடும். இன்றோடு உன் கவலைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து போய்விடும். நாளை மிகப்பெரிய நல்லது உனக்கு நடக்கப் போகும். இந்த நேரத்தில் இன்னும் சற்று நேரங்களை நீ கவனமாக கடந்து வர வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் ஒரு நல்லது வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் பல தடைகள் வரும். அந்த தடைகளை தாண்டி வந்துவிட வேண்டும். கவலையின்றி உன் சாயப்பாவின் கரங்களை பற்றிக்கொள். தைரியத்தோடு இரு. எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்வேன் என்ற தைரியம் உனக்குள் இருக்கட்டும். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.